உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆளுநருக்கு மட்டுமல்ல, ஆட்டுவிக்கும் மோடிக்கும் தான் எச்சரிக்கை. siddaramaiah கருத்து. தமிழ்நாடு அரசினுடைய வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு என்பது ஆளுநர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, ஆளுநர்களை திரைமறைவில் ஆட்டுவிக்கும் பிரதமர் மோடிக்கும் அவரது தலைமையிலான மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசுக்கும் தான் எச்சரிக்கை என்று karnataka முதல்வர் siddaramaiah எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இது தொடர்பாக siddaramaiah கூறியிருப்பதாவது, தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அரசியல் சாசனத்திற்கு எதிராக செயல்பட்டார். இதனால் தமிழ்நாடு அரசு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க உச்சநீதிமன்றம் சென்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதிக்கு மசோதாக்களை அனுப்பிய ஆளுநர் முடிவை ரத்து செய்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதலும் அளித்துவிட்டது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு ஆளுநர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, ஆளுநர்களை திரைமறைவில் இயக்கி வரும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது தலைமையிலான மத்தியில் ஆளும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கும் எச்சரிக்கை தான். இது நாள் வரை ஆளுநர்கள் விவகாரத்தில் இருந்த குழப்பங்களுக்கு முடிவு கிடைத்துவிட்டது. மாநில அரசுகள் நிறைவேற்றுகிற மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் ஒப்புதல் அளிக்க உச்சநீதிமன்றம் காலக்கெடுவும் நிர்ணயித்துள்ளது. இதுவும் இனி எந்த குழப்பங்கள் ஏற்படாமல் இருக்க உதவும். பாஜக ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் ஆளுநர்கள் மூலம் ஆட்சி செய்ய பாஜக முயற்சி செய்து வருகிறது என்றும் இது ஜனநாயக விரோதம். karnataka ஆளுநரும் மாநில அரசின் மசோதாக்களை நிறுத்தி வைத்துள்ளார், ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார். ஆனாலும் karnataka மாநில அரசு ஆளுநரிடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் நிதானமாகவே இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு நல்ல வழிகாட்டுதல்களை வழங்கும். இவ்வாறு siddaramaiah தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Delimitation.